வாகை தமிழ் சங்கம், வாகை மகளிர் மன்றம் அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் ரம்யா, மனநல ஆலோசகர். இன்றைய தலைப்பு குழந்தைகளின் தேர்வு பயம் போக்க பெற்றோர்களின் பங்கென்ன. குழந்தைகளுக்கு தேர்வுனாவே சொன்னா கிளாஸ் டெஸ்டா இருந்தாலும் சரி, அது போர்டு எக்ஸாமா இருந்தாலும் காம்படிட்டிவ் எக்ஸாமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் பயம் வரக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா அது குழந்தை பருவத்திலே அவங்க என்ன சொல்லுவாங்க, டீச்சர்ஸும் சரி பெற்றோர்களும் சரி, அவங்க ஆழ் மனதுல பதிகிற மாதிரி எக்ஸாம் வந்துருச்சு படி படி படின்னு சொல்ல போது அவங்க ஆழ் மனதுல பதிஞ்சிருச்சுப்பா, எக்ஸாம்னாவே ஏதோ ஒண்ணு பெருசா வரப்போகுது போல அவங்களுக்கு மனசுல பயம் உண்டாகிறது. இதனாலதான் அவங்களுக்கு எக்ஸாம்னு சொன்னாவே அவங்க குழந்தைகளோடைய மனநலம் என்ன ஆகுது, ஒரு விதமான மன அழுத்தமும் மனசோர்வும் உண்டாகின்றது. இந்த பயத்தெல்லாம் எப்படிங்க போக்குறது, எந்த மாதிரி அந்த குழந்தைகளை நம்ம ஊக்கப்படுத்துறது, இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மன அழுத்தம் இருக்க போது எந்தெந்த காரணிகள் இருக்கும். ஒரு குழந்தை தேர்வுனால பயம் இருக்கும் போது அந்த குழந்தைகளுக்கு சரிவர தூக்கம் இருக்காது, பசி இருக்காது, தலைவலி இருக்கு, வயிற்று வலி இருக்கு, நான் ஸ்கூல் போகலான்னு சொல்லி அழுவாங்க. இதுதான் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் காரணிகள் இருக்கும். இதை தாண்டி அந்த குழந்தைகளை நம்ம எப்படி ஊக்கப்படுத்துறது, எந்த மாதிரி சூழ்நிலையில படிக்க வைக்கிறது, அன்றாடம் அந்த குழந்தை படிக்க ஆசிரியர்கள் நடத்தினது வீட்டுல வந்து டெய்லி தினந்தோறும் படிக்க வைக்கணும். அவங்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள் உருவாக்குற மாதிரி சூழ்நிலை அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு தினம் தினம் அவங்கள நம்ம சப்போர்ட்டிவா இருக்கணும். பெற்றோர்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்போது எதுவும் டிவி பார்க்காம மொபைல் எதுவும் பார்க்காம குழந்தைகளோடைய பங்களிப்பிலே நம்ம போகணும். இதை தாண்டி அந்த குழந்தைகளு டெய்லி படிக்கிறது ஒரு தடவை படிச்சா போதுமா குழந்தைங்க? இல்ல, ஒரு தடவை படிச்சா அது குழந்தைய அது ஷார்ட் டேர்ம் மெமரியில தான் பதிவாக. இதே லாங் டேர்ம்ல பதிவாகணும்னா என்ன பண்றது, அந்த குழந்தை ஒரு தடவை படிச்சது ஒரு 4-5 தடவை ரீகால் பண்ணி பார்க்கணும். அது படிச்சதையும் மறுபடியும் மறுபடியும் படிச்சு பார்த்தது ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு ரிவ்யூ பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் அந்த குழந்தை படிச்சது பெர்மனன்ட் மெமரிக்கு மாறும். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு எக்ஸாம் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க படிச்சதை அப்படியே எழுதிருவாங்க, எந்த ஒரு பயமும் இருக்காது. இதெல்லாம் பண்ணோம்னா அந்த குழந்தைகளுக்கு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்த மாதிரி இதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. சரிங்க, இதை தாண்டி நம்ம குழந்தைகளுக்கு இன்னும் என்ன பங்களிப்பு கொடுக்கலாம்? ஒரு குழந்தை கண்டினியூஸா ஒரே சப்ஜெக்ட் படிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு 45 நிமிஷம் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு காமன் நேரம்னாலும் ஒரு இடைவெளி கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுத்து எதனால விளையாடுறது, எதனால ஒரு உடற்பயிற்சி கொடுக்கலாம், ஒரு சைக்கிள் ஓட்டிட்டு வர்றது, ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றது, இல்லையா ஒரு மாடிப்படி ஒரு 2 தடவை ஏறி இறங்குறது, அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு அவங்களுக்கு படிக்க சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லப்படுறது அவங்களுக்கு உடல் ரீதியான ஒரு எனர்ஜியும் இருக்கும், பிரெயினுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் டைமே இல்லைங்க, படிக்கணும்னு இருக்கான்னு சொல்லப்போது அவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறாங்க, ஒரு பிசிக்ஸ் எடுத்து படிக்கிறாங்கன்னா ஒரு பிசிக்ஸ்ல ஒரு லெசன் அவங்களுக்கு பிடிச்ச லெசனை எடுத்துக்கலாம், அதை படிக்கலாம். இல்லையா பிக் கொஸ்டின்ல இருந்து சூஸ் the best answer அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி படிச்சாங்கன்னாவே அவங்க மைண்டுக்கு எப்படி ஆகும்னா கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ணி படிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா பிரெயினும் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கும், ஆக்டிவா எடுத்துக்கும். இதை தாண்டி அந்த குழந்தைகளுக்கு ஓய்வு எப்படி கொடுக்கணும்? எக்ஸாமுக்கு மட்டும் படிப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாத, அந்த எக்ஸாம் டயத்துல அவங்க போதுமான அளவு மினிமம் 6 ஹவர்ஸ்னாலும் தூங்கணும். நல்ல ஊட்டச்சத்தான உணவு முறைகளை எடுத்துக்கணும். இதே இல்லாம உடற்பயிற்சிகளும் செய்யணும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஊக்கப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த தேர்வு பயம் போகும். இதை தாண்டி குழந்தைகளை பாசிட்டிவா நீ நல்லா படிச்சிருக்க, நல்லா எழுதுவ, அந்த மாதிரி அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியோட கொட்டி போகணும். இது ஒரு உதாரணம் கூட நீங்க குழந்தைகிட்ட சொல்லலாம். நம்ம ஒரு நெல் பயிரிடுறோம், அது அறுவடை செஞ்சாதானே அரிசியா மாறும். அதே போலதான் நீ இப்ப நல்லா படிச்சாதான் ஒரு எக்ஸாம்ல நீ வெளிப்படுத்தும் போது அடுத்த லெவலுக்கு நீ மூவ் பண்ண முடியும்னு சொன்னாவே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பயம் எல்லாம் குறையும். குழந்தைகளுக்கு எக்ஸாம்னாவே ஒரு விதமான பயம் இருக்கும், மன அழுத்தமும் இருக்கும். நம்ம பெற்றோர்களை நீ படி படின்னு சொல்லி கண்டினியூஸா படிக்க சொல்லி அவங்கள இன்னும் அதிகமான மன அழுத்தத்துக்கு நம்ம கூட்டிட்டு போயிடக்கூடாது. இது பெற்றோராகிய நம்ம எல்லாத்தோடைய கடமைகளும். ஸ்கூல்லையும் படிங்கன்னு சொல்லுவாங்க, அதே தாண்டி நம்ம வீட்லயும் வந்து படிங்கன்னு சொல்லப்போது அந்த குழந்தைகளுக்கு படிப்பு மேலே ஒரு வெறுப்பா மாறிடும். அதனால அந்த குழந்தைகளுக்கு கொஞ்ச நேரம் பிரேக் விட்டு நல்ல முறையில வழி நடத்துறது நம்ம பெற்றோராகிய நம்ம கையில தான் இருக்கு. அதனால பெற்றோர்களும் ஒரு தேர்வு வந்துருச்சுன்னா அந்த குழந்தைகளை நம்ம உறுதுணையா இருந்து அவங்க நல்வழிப்படுத்துவது நம்மளுடைய கடமை. எல்லாரும் நல்லா குழந்தைகளை கைட் பண்ணுங்க, பாசிட்டிவான எனர்ஜியோட கூட்டி போங்க. நன்றி, வணக்கம்.